கர்த்தர் நல்லவர்.
அறிவுள்ளவர்களாய். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயந்து நடந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களே ஞானிகளாகவும் புத்திமான்களாகவும் இருக்கிறார்கள். அந்த பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்கள் அது நிரந்தரமற்றது, அது நமக்கு பலனற்றது. கர்த்தரை நம்பினால் சகலமும் நமக்கு வந்து சேரும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் 48ஆம் அதிகாரம். கர்த்தர் பெரியவர். கர்த்தர் தேவனுடைய பர்வதத்திலும் அவருடைய வாசஸ்தலத்திலும், கர்த்தர் தேவனுடைய நகரத்திலும் அவருடைய பரிசுத்த பர்வதத்திலும் மிகவும் புகழப்படத்தக்கவர். அதாவது பரிசுத்த நகரம், தேவனுடைய நகரம் என்பது பரலோகத்தை குறிக்கிறது. பரிசுத்த பர்வதம் என்பது பிதாவாகிய தேவன் இருக்கும் இடத்தை குறிக்கிறது. கர்த்தர் பெரியவர். வட திசையில் உள்ள சீயோன் பர்வதம் கர்த்தருடைய நகரமாய் இருக்கிறது. மகாராஜாவின் நகரம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது வடிப்பமான ஸ்தானம். அது மிக அழகான பொருத்தமான ஒரு இடமாய் இருக்கிறது. அந்த இடத்திலேயே கர்த்தர் வந்து வாசம் செய்து ஆளுகை செய்ய போகிறார். இந்த சர்வ பூமியையும் ஆளுகை செய்ய போகிறார். இந்த சீயோன் பர்வதம் என்பது எருசலேம் நகரத்தை குறிப்பதாக உள்ளது. அதன் அரண்மனைகளில் கர்த்தர் உயர்ந்த அடைக்கலமாக எண்ணப்படுகிறார். அப்படி என்றால் உயர்ந்த அடைக்கலமாக கர்த்தரையே நம்பியிருக்கிறோம். இதில் இரண்டு பொருள் உண்டு. சீயோன் என்ற வார்த்தைக்கு எருசலேம் நகரம் என்பதும் பொருளாகிறது. இன்னொன்று கர்த்தருடைய ஜனத்தின் இருதயம் சீயோன் என்பது. கர்த்தர் வாசம் செய்யும் இடம் சீயோன் பர்வதம். அது கர்த்தருடைய பிள்ளைகளின் இருதயத்திலும் அவர் வாசம் செய்கிறார். அதனால் தேவ ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அதனால் நம்முடைய மனதை ஆளுகை செய்கிற மகாராஜாவாய் அவர் இருக்கிறார். சீயோன் பர்வதம் என்பது நம்முடைய இருதயங்களையும் குறிக்கிறது. எல்லாம் இது கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவமாய் இருக்கிறது. சீயோன் என்னும் எருசலேம் நகரத்தை நோக்கி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கிருப்பார். அப்பொழுது பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டு சீயோனை நோக்கி வருவார்கள். அவர்கள் யுத்தம் செய்து சீயோனை பிடிப்பதற்காக வருவார்கள். இது கடைசி காலத்தில் நடக்க போகிற சம்பவமாய் இருக்கிறது.
அந்த கடைசி கால யுத்தம் மெகிடோ யுத்தம் என்று சொல்லப்படுகிறது. அதை குறித்து இங்கு தாவீது ராஜா எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தர் தாவீது ராஜாவுக்கு வெளிப்படுத்தின காரியமாய் இருக்கிறது. இவைகளெல்லாம் தீர்க்க தரிசனங்களே. அதாவது பூமியின் ராஜாக்கள் எல்லாம் ஏகமாய் கூடி வருவார்கள். ஏகமாய் என்றால் பூமியின் ராஜாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து, இப்பொழுதெல்லாம் பூமியின் ராஜாக்கள் ஒருவரை ஒருவர் பகைத்து பிரச்சனைகள் இருக்கிறது, பகைகள் இருக்கிறது, விரோதங்கள் இருக்கிறது. ஆனால் இஸ்ரவேலுக்கு விரோதமாக வரும் பொழுது அவர்கள் ஒன்று கூடி வருவார்களாம். துன்மார்க்கர் எப்பொழுதும் அப்படிதான். அவர்களுக்குள் தனிப்பட்ட முறையில் சண்டையிட்டுக் கொள்வார்கள், ஒற்றுமையாக எப்பொழுதும் இருக்க மாட்டார்கள். ஆனால் எதிர்க்க வேண்டும் என்றால் ஒன்றாக கூடிக்கொண்டு துன்மார்க்கர் எல்லாம் சேர்ந்து வருவார்கள். இது இயல்பாய் நடக்கிற ஒரு காரியமாய் இருக்கிறது. அது தனி மனித ஒருவருக்கொருவராக இருந்தாலும் சரி, தேசங்களாக இருந்தாலும் சரி, அப்படிதான் நடக்கிறது. இது ஆவியின் குணம், பொல்லாத ஆவிகளின் குணமாக இருக்கிறது. இஸ்ரவேலுக்கு விரோதமாக, எருசலேமுக்கு விரோதமாக, மகாராஜாவின் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக, எருசலேமுக்கு விரோதமாக ஜனங்கள் எல்லாம் எல்லா தேசத்தின் ராஜாக்கள் கூடிக்கொண்டு வருவார்கள். ஆனால் வந்தவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரீயை போல, பிரசவ வேதனைப்படுகிற பெண்ணை போல பயந்து கலங்கி வேதனைப்பட்டு வலியோடு திரும்பி ஓடி போவார்களாம். அவர்களால் அங்கு நிற்க முடியாதாம். அந்த அளவுக்கு கர்த்தர் வல்லமையாய் அங்கு செயல்படுவார். கர்த்தர் தர்சூஷின் கப்பல்களை உடைக்கிற தேவனாய் இருக்கிறார். அது எப்படிப்பட்ட கப்பலாய் இருந்தாலும் சரி, மலையாய் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் உடைத்து நொறுக்கி துன்மார்க்கரை அதம் பண்ணுகிற தேவ வல்லமையை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அப்படி பராக்கிரமம் செய்வார். இதுவரை நாம் கேள்விப்பட்டிருந்தபடியே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நகரத்தில் கண்டோம். அவர் ஏற்கனவே என்ன சொல்லி இருந்தாரோ, கர்த்தர் என்னென்ன சொல்லி இருந்தாரோ கர்த்தரின் நகரத்தில் நடக்கும் என்று அதையெல்லாம் அவர் செய்திருந்தார். அதையெல்லாம் நாம் பார்த்தோம். அந்த காரியங்கள் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருக்கும். கர்த்தர் சொன்னதை செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது ஆலயத்தின் நடுவிலே நாங்கள் இருந்து உம்முடைய கிருபையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய வல்லமையை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய கிருபை எவ்வளவு பெரியது, நீர் எங்களுக்கு எவ்வளவாய் செய்திருக்கிறீர், கிருபை செய்து எவ்வளவு காரியங்களை நடப்பித்திருக்கிறீர், எங்களை வாழ வைத்திருக்கிறீர் என்று உமது சபையின் நடுவிலே, தேவாலயத்தின் நடுவிலே உட்கார்ந்து நாங்கள் சிந்தித்துக் கொண்டிருப்போம். கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் விளங்குகிறது.
உம்முடைய நாமம் பூமி எங்கும் விளங்குகிறது, அதுபோல உமது புகழ்ச்சியும் பூமி எங்கும் விளங்குகிறது. கர்த்தாவே, உம்முடைய நாமம் விளங்குவது போல உம்முடைய புகழ்ச்சியும் விளங்குகிறது. உம்முடைய வலது கரம் நீதியை செய்கிறது. நீர் நீதியுள்ள தேவனாயிருக்கிறீர். எங்களுக்காக நீர் இறங்கி நீ எங்கள் நீதிக்கு தக்க பலனை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு உம்முடைய கிருபையை தந்திருக்கிறீர். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உமக்கே புகழ்ச்சி உண்டாவதாக. உமது நியாய தீர்ப்புகளின் நிமித்தம் நீர் நியாய தீர்ப்பு செய்யும் பொழுது துன்மார்க்கர்களுக்கு அவர்கள் செய்த அநியாயத்திற்கும் அக்கிரமத்திற்கும் தக்க பலனை நீர் கொடுக்கும் பொழுது சீயோனின் குமாரத்தி சீயோன் மகிழ்வதாக. நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். நீர் நீதியாய் நியாயம் தீர்க்கும் பொழுது, நீர் துன்மார்க்கருக்கு சரி கட்டும் பொழுது எங்கள் மனம் ஆறுதல் அடையும். சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள். என்னவெல்லாம், எத்தனை பேர் வந்து அங்கிருக்கிறார்கள், என்னவெல்லாம் நடக்கிறது என்று கொத்தளங்களை எல்லாம் எண்ணுங்கள். அதன் அலங்கத்தை கவனித்து பார்த்து அதன் அரண்மனைகளை எல்லாம் உற்று பாருங்கள். பின்வரும் சந்ததிக்கு இவைகளை எல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டும். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நமது தேவன். மரண பரியந்தம் நம்மை காப்பாற்றுவார். எல்லா காலங்களிலும் நமக்கு தேவனாயிருந்து அவர் நம்முடைய மரண காலம் வரைக்கும் நம்மை காப்பாற்றுகிற தேவனாயிருக்கிறார். எப்பொழுதும் மரணமே வந்தாலும் கூட அந்த நேரத்திலும் கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாத்து தம்முடைய ராஜ்யத்தில் சேர்த்துக் கொள்வார். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அவர் மிகவும் நல்லவர். அவரை நம்பியவர்கள் என்றென்றும் பிழைத்திருக்கலாம். சங்கீதம் 49. பூமியில் வாழ்கின்ற ஜனங்களே, பணக்காரர்களே, ஏழைகளே, சிறியவர்களே, பெரியவர்களே, எல்லோரும் இதை கேளுங்கள். அதாவது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, என் வாய் ஞானத்தை பேசும், என் இருதயம் உணர்வை தியானிக்கும். ஞானத்தோடு பேசி உணர்வடைந்து, நம் இருதயத்தில் உணர்வடைந்து புரிந்து கொள்ளும் பொழுது சில காரியங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அது என்னவென்றால், என் செவியை உவமை பொருளுக்கு சாய்த்து உவமையாக சொல்லப்படுவதை நாம் கேட்க வேண்டும். கர்த்தர் உவமையாக சில காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். அதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த உவமையின் பொருளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுரமண்டலத்தின் மேல் என் மறை பொருள்களை நான் வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சுரமண்டலத்தின் மேல் தம்முடைய மறை பொருள்களை வெளிப்படுத்துவார். அப்படி என்றால் சுரமண்டலம் என்பது ஒரு தீர்க்கதரிசிக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறது, உவமையாக சொல்லப்படுகிறது. சுரமண்டலம் வாசித்தால் அதில் அந்த சத்தம் எழும்பும். அதுபோல கர்த்தருடைய தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை வரும் பொழுது அதை அவர்கள் சொல்லுவார்கள். அதை தான் இங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுரமண்டலத்திற்கு ஒரு தீர்க்கதரிசிக்கு உவமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்னை தொடருகிறவர்களுடைய அக்கிரமம் என்னை சூழ்ந்து கொள்ளுகிறது. என்னை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற என் எதிரிகளுடைய அக்கிரமம் என்னை சூழ்ந்து கொண்டது. அவர்கள் எல்லோரும் என்னை சேர்ந்து என்னை துன்பப்படுத்தி என்னை கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அக்கிரமத்தை நான் சுமந்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் ஏன் பயப்பட வேண்டும்? இவர்களுடைய அக்கிரமங்கள் என்னை சூழ்ந்து வந்து விட்டது, என்னை சூழ்ந்திருக்கிறது. நான் எப்படி தப்புவிப்பேன், நான் எப்படி தப்புவித்துக் கொள்வேன் என்று நான் ஏன் பயப்பட வேண்டும்? நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது இப்படிப்பட்ட நிலையில் யாருக்காய் இருந்தாலும் பயம் வரும் இயல்பாக. ஆனால் ஐயா சொல்லுகிறார், எனக்கு பயம் இல்லை என்று. இதன் பொருள் என்னவென்றால், இப்படிப்பட்ட நெருக்கமான நிலையிலும் நாம் பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் ஒரு மனிதன் தன் சகோதரன் பாவம் செய்கிறான். அந்த பாவத்திலிருந்து விடுதலையாக்கி பரலோகத்திற்கு கொண்டு செல்வதற்காக அவனுக்காக இவன் ஏதாவது பணம், பொருள், ஐஸ்வர்யத்தை கொடுத்து அவன் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ள முடியுமா? முடியாது என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது ஒரு பணத்தினால், பணத்தை செலவழித்தோ உலக பொருள்களை செலவழித்தோ நாம் கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் சேர முடியாது. நம் ஆத்துமாவை மீட்டுக் கொள்ள முடியாது. பாவம் செய்து கொண்டு இருந்து வாழ்ந்து முடித்துவிட்டு வேறு எதையாவது தியாகம் செய்து நாம் பரலோகத்திற்கு போய்விடலாம் என்கிற ஒரு வழியை யோசிக்க வேண்டியதில்லை மனிதன். ஏனென்றால் அது முடியாது. ஆத்தும மீட்பு என்பது மனம் திரும்புதலினால் தான் வரும். பணத்தை குறித்தும் ஐஸ்வர்யத்தினாலும் சொத்து சுகத்தினாலும் வாங்க முடியாது, விலை கொடுத்து வாங்க முடியாது. ஒரு ஆத்துமாவை மீட்க வேண்டும் என்றால், அக்னி கடலிலிருந்து மீட்க வேண்டும் என்றால் அது கர்த்தரே அவர்களை மீட்டுக் கொள்ள முடியும். அவர் தம்முடைய சொந்த இரத்தத்தை சிந்தி அவர்களை மீட்டுக் கொள்ளுகிறார். மற்றபடி மனிதர்களுடைய முயற்சியினால் நாம எதையாவது விலையாக கொடுத்து ஒரு ஆத்துமாவை மீட்டு கொண்டு வந்துவிட முடியாது. ஞானிகளும் மிகப்பெரிய ஞானிகள், பலசாலிகள், திறமைசாலிகள் இவர்கள் எல்லோரும் அதிகமாய் உழைத்து பணம் பொருளை சம்பாதித்து நற்பெயரை பெற்று தாங்கள் நிலைத்திருக்க போகிறோம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எல்லோரும் மரித்தார்கள். எவ்வளவுதான் கனம் பொருந்தியவர்களாய் மரியாதைக்குரியவர்களாய் வாழ்ந்தாலும் அவர்களும் மரித்து போவார்கள். அவர்களும் மறக்கப்பட்டும் போவார்கள். அவர்கள் பெயர் நிலைத்திருக்கும் என்பது அவர்களுடைய எண்ணம். ஆனால் அது அப்படி அல்ல.
அது நிரந்தரமாய் நிற்காது. தங்கள் பெயர் நிலைத்திருக்கும் என்று எண்ணி அவர்கள் தங்கள் நிலங்களுக்கு தங்கள் பெயர்களை எல்லாம் வைக்கிறார்கள். எப்படியாவது தங்கள் பெயர் மறக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். ஆனால் இப்படி செய்த எத்தனையோ கோடி மக்கள் இந்த பூமியில் மறக்கப்பட்டு போய்விட்டார்கள். அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாக அவர்கள் இருக்கிறார்கள். நிரந்தரமானது இந்த பூமியில் எதுவும் இல்லை. இதுதான் அவர்கள் வழி, இதுதான் அவர்கள் பைத்தியம். ஒரு பைத்தியம் போல ஒரு தெரிந்த புத்தி இல்லாமல் இப்படியெல்லாம் நினைக்கிறார்கள். இந்த உலகத்தில் நாம் நிரந்தரமா இருக்க போகிறோம், நம் நிலத்திற்கு நம் பெயரை வைக்கப் போகிறோம், நம்முடைய பெயர் அழியாது என்றெல்லாம் நினைத்துக் கொள்கிறார்கள். இதையெல்லாம் அவர்கள் சந்ததியார் பாராட்டி கொள்கிறார்கள். என் தகப்பனார் இவ்வளவு செய்தார், என் பாட்டனார் இவ்வளவு செய்தார் என்றெல்லாம் பேசிக் கொள்கிறார்கள். இது எவ்வளவு பெரிய பைத்தியக்காரத்தனம் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் இப்படி நினைத்த எத்தனையோ கோடி பேர் மறக்கப்பட்டு போயிருக்கிறார்கள். ஆட்டு மந்தையை போல பாதாளத்தில் கிடத்தப்படுகிறார்கள். அப்படி உலகத்திற்காக வாழ்ந்து கர்த்தரை மறந்து வாழ்கிறவர்கள், உலகத்தின் ஐஸ்வர்யங்களை சேர்த்து கொண்டு வாழ்கிறவர்கள் பாதாளத்தில் ஆட்டு மந்தையை போல கிடத்தப்படுகிறார்கள். ஆட்டு மந்தையை போல அவர்கள் ஆத்துமா அங்கு போய் கிடக்கும். அவர்களை மேய்ந்து போடுகிறது. அவர்கள் இறந்து போகிறார்கள். அவர்கள் நிலையாய் இருப்பதில்லை. செம்மையானவர்கள் அவர்களை ஆண்டு கொள்வார்கள். அப்படி என்றால் நீதிமான்கள் துன்மார்க்கரை ஆண்டு கொள்வார்கள். அவர்கள் தங்கள் வாசஸ்தலத்தை நிலைத்திருக்காதபடிக்கு இந்த பூமியில் பணம் பொருள் சேர்த்து அதற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் நிரந்தரமாய் அந்த வீட்டில் இராதபடிக்கு மரணம் அவர்களை கொண்டு போய்விடும். இப்படியாக அவர்கள் வாழ்க்கை முடிந்து போகும். பாதாளமே அவர்களுடைய ரூபத்தை அழித்து போடுகிறது. ஆனாலும் கர்த்தரை நம்பியிருப்பதினால் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். அவர் என்னை பாதாளத்தின் வல்லடிக்கு மீட்டு காத்து கொள்வார். பாதாளத்திற்கு என்னை அனுப்ப மாட்டார். கர்த்தர் என்னை பாதுகாத்துக் கொள்வார். ஒருவன் மிகவும் பணக்காரனாகி அவன் மிகவும் செழிப்பானவனாக மாறிக்கொண்டிருந்தால் அவனை பார்த்து நீ கவலைப்படாதே. அவன் மகிமை பெருகும் போது, பேரும் புகழும் அவனுக்கு வந்து குவியும் போது அவனை கண்டு நீ பயப்படாதே. அவன் எதையும் கொண்டு வந்ததும் இல்லை, அவன் எதையும் கொண்டு போவதும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கும் பொழுது அவன் ஆத்துமா அவனை வாழ்த்தினாலும் உலகத்தார் அவனை போற்றி புகழ்ந்தாலும் அவன் என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத அவன் மனமே அவனை சொல்லலாம், நீ உன் நன்மையெல்லாம் தேடினாய், உன் மனம் மகிழட்டும், எல்லா சம்பத்துகளையும் சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்று அவன் மனமே அவனை பாராட்டினாலும், என்றென்றைக்கும் வெளிச்சத்தை காணாத தன்னுடைய பிதாக்கள் சென்ற இடத்திற்கே அவனும் செல்லுவான். அதாவது அவர்கள் முன்னோர்கள் பணம் பொருள் சேர்த்து உலக வாழ்க்கை வாழ்ந்த அவனுடைய முன்னோர்கள் சென்ற பாதாளத்திற்கே அவனும் போய் சேருவான். வெளிச்சத்தை காணாத பாதாளம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாதாளத்தில் வெளிச்சம் இருக்காது. மிகவும் மரியாதைக்குரியவனாக இருந்தாலும் அறிவில்லாத மனுஷன் ஒரு மிருகத்துக்கு சமானமாய் இருக்கிறான். எவ்வளவுதான் இந்த உலகத்தில் பேர் புகழ் பெற்றிருந்தாலும் அறிவில்லாத மனிதன், கர்த்தரை அறிகிற அறிவில்லாதவன், வாழ்க்கையை உணராமல் இருக்கிற மனிதன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான். மனிதனாய் பிறந்தும் ஆத்துமா நரகத்திற்கு போகிற மிருகங்களைப் போல அவனும் பாதாளத்திற்கு செல்லுகிறான். அதாவது மிருகங்கள் ஆவி, மிருகம் மரித்தால் அதனுடைய ஆவி பாதாளத்திற்கு செல்லும். அதுபோல மனிதனும் ரட்சிக்கப்படாதவன் பாதாளத்திற்கு அவனுடைய ஆத்துமா செல்லும். மிருகத்தை போல வாழ்ந்து முடிக்கிற வாழ்க்கையாய் அவனுடையது இருக்கும். அறிவில்லாத மனிதனாய் நாம் வாழாமல் அறிவுள்ளவர்களாய் கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயந்து நடந்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களே ஞானிகளாகவும் புத்திமான்களாகவும் இருக்கிறார்கள். அந்த பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். கர்த்தருக்கு பயந்து நடப்போம். இவ்வுலகத்தின் ஐஸ்வர்யங்கள் அது தேவையில்லாத ஒன்று, அது நிரந்தரமற்றது, அது நமக்கு பலனற்றது, பயனற்றது. அதனால் நாம் எதையும் சாதித்துவிட முடியாது. பெரிதாய் ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. கர்த்தரை நம்பினால் சகலமும் நமக்கு வந்து சேரும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.